வைகுண்ட ஏகாதசி என்பது மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை பதினோராம் நாள் ஏகாதசி திதி அனுசரிக்கப்படும் ஒரு முக்கியமான வைணவ பண்டிகையாகும். இந்நாளில் பெருமாளின் இருப்பிடமான வைகுண்டத்தின் கதவுகள் திறக்கப்படும். வைகுண்ட ஏகாதசி அன்று அதிகாலையில் பெருமாள் கோவில்களில் பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் திறக்கப்படும். பெருமாள் அந்த வாசல் வழியாக எழுந்தருளுவார். அவர் பின்னால் பக்தர்களும் செல்வார்கள். இப்படி செய்வதன் மூலம் மரணத்திற்கு பிறகு வைகுண்ட பதவி மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் பக்தர்கள் முழுமையாகவோ அல்லது ஒருவேளை மட்டுமோ உணவு உண்ணாமல் விரதம் இருப்பார்கள். வைகுண்ட ஏகாதசி அன்று இரவு தூங்காமல் பகவானின் நாமங்களை சொல்லியும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்தும் ஜாகரணம் விழிப்புடன் இருத்தல் இருப்பார்கள். புராண நூலின்படி திருமால் தனது எதிரிகளாகவிருந்த இரு அரக்கர்களுக்கு இந்நாளன்று வைகுண்டத்தின் கதவுகளை திறந்ததாகவும், இக்கதையை கேள்விப்பட்டு இவ்வாயில் வழியே பெருமாளின் திருவுர் வெளியே உலா வரும்போது தரிசிப்பவர்கள் அனைவருக்கும் தாம் பெற்ற நிலை கிடைக்க வேண்டும் என அவர்கள் வரம் வேண்டியதாகவும் கூறப்படுகிறது. ஆந்திர மாநிலத்தின் திருப்பதி மலை மீதுள்ள திருமலையிலும் இத்தகைய விழா கொண்டாடப்படுகிறது. இங்குள்ள சிறப்பு வாயில் வைகுண்ட துவாரம் என அழைக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி நாளில் மட்டுமே திறக்கப்படும் இவ்வாயில் வழியே சென்று வழிபடுவோர் வீடு பேறு பெறுவர் என நம்பப்படுகிறது. எனவே இத்திருநாளில் பெருந்திரளான பக்தர்களும் உயர்நிலையாளர்களும் திரள்கின்றனர். இதுபோல் நிறைய தகவல்களை தொடர்ந்து பெற Jagathavalli Ravi chandran சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.